மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவையை வேண்டி அது நிறைவேற முருகப்பெருமானை வேண்டுகின்றோம். அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப 7 நாளும் காலை மாலை இருவேளையும் அருணகிரிநாதர் பெருமான் அருளி செய்த திருப்புகழை படிக்க வேண்டும். சகல நன்மைகளும் கிடைக்க திருவண்ணாமலை திருப்புகழ் பாடல் 6 முத்தை தரு பத்தி திருநகை. வாழ்வில் வளம் பெற பழனி திருப்புகழ் 110 அவனித நிலை பிறந்து. திருமணம் கைகூட திருப்புகழ் 1296 நீலங்கொள். குழந்தை வரம் பெற திருப்புகழ் 218 ஜெகமாயை. சொந்த வீடு அமைய சிறுவாபுரி திருப்புகழ் 724 அண்டர்பதி குடியேற. சொத்து வழக்கு பிரச்சனை தீர திருவாமாத்தூர் திருப்புகழ் 729 கண்கயர் பிணை. தீரா நோய் தீர திருத்தணி திருப்புகழ் பாடல் 243 இருமலும் ரோக முயலகன். வருமானம் பெருக திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 83 பெருக்க சஞ்சலித்து. இவ்வாறு இந்த திருப்புகழ்களை அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப 7 நாளும் காலை மாலை பாட வேண்டும் அல்லது படிக்கலாம்.